Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சாத்துக்குடி ஜுஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாத்துக்குடி அப்படிங்கிறது இனிப்பும் புளிப்பும் நிறைந்த விலை குறைவான சத்துமிக்க ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிட்ரஸ் பழத்தில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. எலுமிச்சையோட குடும்ப வகையை சார்ந்தது தான் இந்த சாத்துக்குடி. சாத்துக்குடி ஜுஸ் குடிக்கிறதுனால அது என்னென்ன நோய்களுக்கு மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கோடை காலத்தில் வரக்கூடிய நீரிழப்பை போக்குறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி நம்ம உடம்புக்கு தேவையான பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்ல நீரிழப்பை அதிகரிக்கிறப்ப மரணம் வரையான பாதிப்பை கூட அது உண்டாக்கிரும். உடல் நீர் பற்றாக்குறையை சந்திக்கிறப்ப அதிக களைப்பை நம்ம உணர்வோம். அப்போ களைப்பை தீர்க்கக்கூடிய ஒரு ஜூஸாக, ஆற்றல் தரக்கூடிய ஒரு ஜூஸாக இந்த சாத்துக்குடி ஜுஸ் இருக்கும். கடுமையான கோடை காலத்தில் சூரியனோட வெப்பத்தால் தாக்கு பிடிக்க முடியாமல் களைப்பும் மயக்கமும் வர்றவங்களுக்கு இந்த சாத்துக்குடி ஜுஸ் ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு கூட சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜுஸ் குடிக்கிறதன் மூலமாக உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்க முடியும். இதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் முடியும். இந்த சாத்துக்குடி ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நமது உடலை பாதுகாப்பாக வச்சிருக்க உதவக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு விட்டமின் சி சத்து தான் அவசியமான ஒன்றா இருக்குது. நமது உடம்புல விட்டமின் சியை சேமித்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால தினசரி தேவைக்கான விட்டமின்களில் இது முக்கியமானதாக இருக்குது. அதனால தினசரி ஒரு டம்ளர் நீங்கள் சாத்துக்குடி ஜுஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கலாம். அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில் பிளனவாய்டுகளோட உள்ளடக்கம் அதிகமாக இருக்குது. இது செரிமான கோளாறுகள், வயிற்றில் அமிலத்தன்மை, பித்த சுரப்பை அதிகரிக்கிறதன் மூலமாக செரிமான அமைப்பை தூண்டுது. இதனால அஜீரண கோளாறுகள் வராமல் தடுக்குது. குடல் இயக்கம், இரைப்பை குடல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாத்துக்குடி ஜுஸ் பரிந்துரைக்கப்படுறதுக்கு காரணமே இதுதான். இந்த சாத்துக்குடி ஜுஸ் இருக்குல்ல, இது நம்மளோட வயிற்றுல உற்பத்தி ஆகக்கூடிய அமில செரிமான சாறுகளை நடுநிலையாக்குறதன் மூலமாக செரிமானத்தை மேம்படுத்துது. இந்த சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் குமட்டல், வாந்தி இது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வை தருது.
ஆர்த்ரைட்டிஸ் வராமல் தடுக்கிறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜுஸ் கீழ்வாதம், முடக்குவாதம் இதெல்லாம் தடுக்கிற வகையில் எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. விட்டமின் சி சத்து நிறைஞ்ச சாத்துக்குடி மூட்டு வீக்கத்திலேருந்து நம்மளை பாதுகாக்க கூட செய்யுது. ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையை எதிர்கொள்கிறவங்களாம் இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிச்சிட்டு வரதன் மூலமாக ஆர்த்ரைட்டிஸோட அறிகுறியை குறைச்சிக்கலாம். அல்சரை குணமாக்குறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகளில் இருக்கிற ஆன்டி கார்சினோஜெனிக், ஆக்சிஜனேற்ற மற்றும் ஆன்டிபயாட்டிக் பண்புகள்லாம் பல்வேறு வகையான புண்களுக்கு எதிராக செயல்பட்டு புண்களை சீக்கிரமாக சரி செய்கிறதுக்கு ஒரு சிறந்த வழிமுறை அப்படின்னு கூட சொல்லலாம். அல்சரால் வாய்ப்புண், வயிற்று புண்ணால் அவதிப்பட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் வெது வெதுப்பான தண்ணியில் சாத்துக்குடி ஜூஸை வாயிலையும் தொண்டையிலையும் படுறபடி பொறுமையாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது அல்சருக்கு எதிராக கூட செயல்பட்டு அல்சரை குணமாக்கும். சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல சாத்துக்குடி ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சாத்துக்குடி அப்படிங்கிறது பொட்டாசியம் நிறைந்த ஒரு ஜூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது சிறுநீரகம், சிறுநீர் பையோட நச்சுத்தன்மையெல்லாம் போக்குது. சிறுநீரக தொற்று பிரச்சனையை நீங்கள் அடிக்கடி சந்திக்கிறவங்களா இருந்தால் தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜுஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீர் தொற்று வராமல் தடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் சாத்துக்குடி ஜுஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி சாத்துக்குடி சீசனில் தினமும் சாத்துக்குடி வாங்கி ஜூஸ் போட்டு குடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.